அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகான ஒரு காணொளி. இந்த காணொளி எதை மையப்படுத்தியது அப்படின்னா, சுற்றுப்புற சூழல். நம்ம பல நேரங்களில் பேசின ஒரு விஷயம்தான். வயநாடு நிலச்சரிவு, அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுல இறந்தவர்களுக்கு நமது கண்ணீர் வணக்கங்கள். இந்த வயநாடு நிலச்சரிவு எதனால நடந்துச்சு அப்படின்னு அரசு தரப்புல கூட கூறப்படுகிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் மழை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள பெஞ்சதுனால தான் இந்த நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவு பார்த்தீங்கன்னா மலையில ஆயிரம் அடி உயரத்துக்கு மேல ஏற்பட்ட நிலச்சரிவு ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து அந்த கிராமங்களை அழிச்சிருக்கு. இந்த இயற்கை பேரிடருக்கு காரணம் மழை மட்டும் காரணம் இல்லை, அதை தாண்டிய பல விஷயங்கள் இருக்கு. இது ஒரு இருநூறு வருடங்களுக்கு முன்பாக ஏற்பட்ட விஷயங்களை தொடங்கி இன்று நடக்கின்ற விஷயங்கள் வரைக்கும் Ministry of Environment and Climate Change, மத்திய அரசோட மினிஸ்ட்ரி வந்து ஒரு குழு ஒன்று அமைக்கிறாங்க. இரண்டு குழுக்கள் அமைக்கிறாங்க. அதுல ஒன்று என்னன்னா கிட்ஜில் கிட்கல் கமிட்டி, அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கஸ்தூரிராஜன் கமிட்டி. இந்த கஸ்தூரிராஜன் கமிட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு கமிட்டிகள் அமைக்கப்பட்ட காரணம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை அந்த வெஸ்டர்ன் காட்ஸை வந்து பாதுகாக்கணும், கன்சர்வேஷன் ஆஃப் வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வர போறாங்க. இது வந்து இரண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த கமிட்டி உருவாக்குறாங்க. இரண்டாயிரத்தி பதிமூணுல அந்த கமிட்டி வந்து அவங்களோட அறிக்கையை சப்மிட் பண்றாங்க. அந்த அறிக்கையில அவங்க குறிப்பிட்டது என்னன்னா, ஓவராலா மேற்கு ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற இடத்துல முப்பத்தேழு சதவீத இடத்த வந்துட்டு மிகவும் பாதுகாக்கப்பட்ட பகுதியா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் எக்கோ சென்சிட்டிவ் ஏரியாவா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதை வெஸ்டர்ன் காட்ஸ்ல ரெண்டு பகுதியை பிரிக்கிறாங்க. அதுல ஒரு பகுதி வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு பகுதியில வந்து எப்படின்னா மிகுந்த கட்டுப்பாடுகளோட அந்த இடத்துல வந்து ஆஹ் செயல்பாடுகள் நடக்கணும். செயல்பாடுகள்னா ஒரு கட்டிடம் கட்டுதல் அப்படின்னா அந்த கட்டிடத்துக்கு இவ்வளவுதான், இது ஆஹ் கவர்மெண்ட் ரூல்ஸ் என்னவோ அதுக்கும் கீழாக இருந்துதான் அந்த கட்டிடத்தை கட்டுறதுக்கு அனுமதிக்கணும். அதுவும் தேவைப்பட்டால் மட்டுமே. ஆஹ் மின் நிலையங்கள் அமைக்கக்கூடாது. வேற வழியே இல்லை அப்படின்னா நீர்மின் நிலையங்கள் குறைந்த அளவுல மின் உற்பத்தி செய்யக்கூடிய மின் நீர்மின் நிலையங்கள் அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இடத்துல முக்கியமா பண்ணக்கூடாதது மைனிங் பண்ணக்கூடாது, சுரங்கங்கள் தோண்டக்கூடாது, இந்த மாதிரி பல கட்டுப்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி இதை சரியா சரியா ஆஹ் செயல்முறைக்கு கொண்டு வந்த பட்சத்தில் இதையும் தாண்டி ஒரு முக்கியமான காரணமா கருதப்படுறது என்ன அப்படின்னா, மனிதர்கள் நடமாட்டம், இதுதான் அவங்க வந்து முக்கியமா சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா, அது டூரிஸ்ட் பிளேஸா மாறின ஒரு காரணங்கள். வயநாடை பொறுத்த வரைக்கும் ட்ரைபல் பீப்புள்ஸ், பழங்குடியின மக்கள் அதிகமா, கேரளாவிலே அதிக பழங்குடியின மக்கள் வாழ்ற மலைப்பகுதி பார்த்தீங்கன்னா அது வயநாடு பகுதி தான். அந்த இடத்துல ட்ரைபல் பீப்புள்ஸை வெளியே அனுப்பாம அந்த இடத்த காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த கமிட்டி கொடுத்த அறிக்கை. ஆஹ் இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் பீப்புள்ஸ் இங்க நம்மளை ரூல் பண்ணிட்டு இருந்த டைம்ல அவங்க பண்ண ஒரு முக்கியமான வில விஷயத்தோட விளைவு தான் இந்த நிலச்சரிவுகள். இது தொடரும் அப்படின்னு பல பேர் அவங்களோட அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சிங்கிள் கிராப்பிங் சொல்றாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பயிரை அங்க விளைய விளைய வைக்கிறது, அது அந்த மண்ணுக்கு ஒத்து வராத ஒரு பயிர் ப- பயிர் அப்படிங்கிறதுனால. அது முதல்ல கூறப்படுறதுன்னா டீ டீ எஸ்டேட், அப்புறம் காஃபி, அப்புறம் யூக்கலிப்டஸ் மரங்கள். இந்த மூணு தான் மெயின் முக்கிய காரணங்களா பார்க்கப்படுது. அதனால அந்த மண் வந்து அதோட ஈர்ப்பு பிடிப்பு தன்மையை வந்து இழந்துக்கிட்டே வந்திருக்கு பல வருட காலமா. அதோட ஒரு பகுதி தான் இந்த நிலச்சரிவு. ஆஹ் இதுக்கு ஊந்து சக்தியா இருந்தது, அது முக்கியமான காரணமா மாறுறது என்னன்னா, அந்த மலைகளில் வந்துட்டு மனித தடங்கள் அதிகமா படுறதுனால. அதுக்கு முக்கிய காரணம் டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்குனதுனால மனிதர்கள் நடமாடும் பகுதி அதி நட அங்க அதிகமா நடமாடுறது, வாகனங்கள்ல போறது, அந்த வெயிட் ஏற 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 அங்க பில்டிங்ஸ் கட்டுறது, ரிசார்ட்ஸ் கட்டுறது, இந்த மாதிரி பண்ண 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 அதோட விளைவுகள் தான் இப்படி முடிஞ்சிருக்கு. இது பக்கத்து மாநிலம் கேரளா. இப்போ தமிழ்நாடுல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். உம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மக்களுக்கு வந்து இது நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம். அவங்க தினம் தினம் பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னா, புளியரை செக் போஸ்ட் வழியாகவும் ஆஹ் கன்னியாகுமரி மார்த்தாண்டம் அந்த செக் போஸ்ட் அந்த வழித்தடத்தில் வழியாகவும் ஒரு நாளைக்கு எழுநூத்தம்பது லாரியில வந்துட்டு பாறைகளை வெட்டி கொண்டு போறாங்க. இதுல முக்கியமான குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கேரளால மலைகளை வெட்ட தடை இருக்கு. எம்சாண்டுக்காகவோ கிரானைட்ஸ்க்காகவோ எந்த ஒரு பர்பஸ்க்காகவும் மலைகளை வெட்ட தடை இருக்கு அந்த மாநிலத்துல. இரண்டு மாதங்களுக்கு முன்பு மதுரை உயர் ஹைகோர்ட்ல வந்துட்டு ஒரு கேஸ் வருது. அந்த கேஸ் எதற்காக அப்படின்னா, கேரளால மலைகளை வெட்ட தடை இருக்கு, அங்க கட்டுமான பணிகள், அப்புறம் ஒரு துறைமுகம் வேற கட்டிட்டு இருக்காங்க விழிஞ்சத்துல, அதுக்காகவும் எம்சாண்ட் அங்க கட்டுமான பணிகள் அங்க நடக்கணும் அப்படிங்கிறதுனால எம்சாண்டுக்காகவும் மலைகளை வெட்ட அனுமதி கேட்டு ஆஹ் உச்ச நீதிமன்றத்தை மதுரை கிளையை அணுகியிருந்தாங்க. கோர்ட்டும் அனுமதி கொடுத்துருக்குது, எழுநூத்தம்பது வாகனங்கள்ல ஒரு நாளைக்கு கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க இருக்கிற மலைகளோட நிலை, இங்க இருக்கிற மக்களோட வாழ்வியல், இது எல்லாமே கேள்விக்குறி கேள்விக்குறியாகுது. இது கன்னியாகுமரியில தானே, குற்றாலத்துல தானே, தென்காசி திருநெல்வேலியில தானே நடக்குது அப்படின்னு தமிழ்நாட்டின் ஒரு பகுதியா அதை பார்த்தோம் அப்படின்னா அதோட விளைவுகள் எல்லா பக்கமும் தான். ஏன்னா உங்களுக்கு நீங்க படிச்சிருப்பீங்க, ஊட்டி உதகை மண்டலம் அந்த மாவட்டத்துக்கும் இதே மாதிரி நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆஹ் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அரசு அரசு சார்பாகவும் கொடுத்துருக்காங்க, அரசுக்கும் பரிந்துரைகள் வந்திருக்குது. இப்போ நீங்க கடந்த மாதங்கள்ல பார்த்துருக்கலாம், குற்றாலம் சீசன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட டைம் தான். அதுல வந்து எப்படின்னா மழை வரும், தண்ணி அதிகமா இருக்கும், அப்புறம் தண்ணி குறைவாகும், இது நார்மல். ஆனா எதிர்பாராத விதமா வெள்ளம் வர்றது, ஆஹ் காஞ்சி போய் வறண்ட நிலமா மாறுறது, அது எல்லாமே வந்து அந்த சூ அந்த இயற்கை சூழலுக்கு உகந்ததா இது வரைக்கும் இருந்ததில்லை. இது வரைக்கும் யாரும் அப்படி பார்த்ததில்லை. திடீர் வெள்ளப்பெருக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே நம்மளும் முக்கிய பொறுப்பு. இந்த காணொலியை பேசுறதுக்கான தேவை எதற்காக வந்துச்சு அப்படின்னா, ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, அதுல இருந்து நம்ம என்ன படிப்பினை கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத வந்து நம்மளை நாமளே கேட்டுக்கொள்ற கேள்விக்காக தான் இந்த காணொலி. நன்றி.